அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து அல்ஹம்துலில்லாஹ் மாற்று மத சகோதரிகளுக்கு தான் யூடியூப்பை பற்றி ரொம்ப அவங்க வருத்தப்படுறாங்க. ஒரு சில விஷயம் வந்து எப்படி சொல்ல, எதையுமே கஷ்டப்படாமல் எந்த ஒரு விஷயமே நமக்கு கிடைக்காது. அது டார்கெட் மாதிரி தான் நமக்கு இந்த நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸு, பத்து ப முப்பது லட்சம் ஷார்ட்ஸு அந்த மாதிரி போட்டு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் அப்படியெல்லாம் போட்டு அல்ஹம்துலில்லாஹ் ஒரு நமக்கு ஒரு டார்கெட்டு. அதுக்கப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு பணம் சம்பாதிக்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கேற்ற பணம் சம்பாதிக்கணும்னா அந்த வீடியோ போட்டது வந்து ஃபஸ்ட்டு யூடியூபுக்குனாலும் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வர வாய்ப்பு மானிட்டேஷன் ஆன ஆன பிறகு வர வாய்ப்பு வந்து நமக்கு தான் அல்ஹம்துலில்லாஹ். அதனால் நம்ம வீடியோ போட்டால் தான் அதுக்கேற்ற பலன் அந்த ரெவன்யூ மாதிரி கிடைக்கும். அதனால் இது ஒரு பார்ட் டைம் ஜாபாக அல்ஹம்துலில்லாஹ் பார்க்க முயற்சி பண்ணுங்கள். மாற்று மத சகோதரிகளுக்கு தான் சொல்கிறேன், பார்ட் டைம் ஜாபாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். எந்த நேரமும் நமக்கு இது இதன் மூலியமாக காசு வரணும், வியூஸு பார்க்கணும், மக்கள் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க, அதனாலேயே தனி மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. இது ஒரு ஜஸ்ட் பார்ட் டைம் ஜாப் அப்படின்னு பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதன் மூலியமாக பார்ட் டைம் ஜாப் பார்த்தாக்கா சில சமயம் காசு வரும், சில சமயம் காசு வந்து கம்மியாக வரும் அப்படின்ற மாதிரி நிறையா ஒரு நிரந்தரமாக ஒரு வேலை இருந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் அதில் உங்களுக்கு மாதம் மாதம் காசு வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜ யூடியூபெல்லாம் அப்படி கிடையாது. அதனால் நிறையா மோஸ்ட்லி மக்கள் வந்து ரொம்ப நம்பி உள்ளே வரீங்க. என்ன எனக்கு இப்போ பணம் சம்பாதிக்க முடியல தான், எனக்கெல்லாம் மூணு பாயிண்ட் வருது, ஒரு டாலர் வர்றது. சில சகோதரி வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஆனால் ஒரு மூணே மூணு பாயிண்ட்டு தான் எனக்கு வருது என் வீடியோக்கு. இத்தனைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் மக்களுக்கு குரானை பற்றி தான் எத்தி வைக்கிறேன், நல்ல விஷயத்த சொல்கிறேன், அதுக்கு மூணே பாயிண்ட்டு தான் எனக்கு வருது. அதனால் இது இதெல்லாம் ஒரு இது பணம் சம்பாதிக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் வர எண்ணம் இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு கொடுக்கணும்னு நாடுனாதான் நமக்கு கொடுப்பான். இல்லைண்டா அது எப்பேற்பட்ட மனிதர் வந்து எவ்வளோ கொடுக்கணும்னு நினச்சாலும் அல்லாஹ் அதை அந்த விஷயத்தை தடுத்துட்டான்னா நமக்கு ஒரு ஹெல்ப்பும் வராது. அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மன மகிழ்ச்சியோடு அந்த விஷயத்தை தொடங்குங்க. எடுத்த உடனே எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. குழந்தைய பெற்றாலும் பத்து மாதம் நம்ம கஷ்டப்பட்டு பாடுபட்டு நம்ம உடம்பு வலி வேதனைப்பட்டு தான் அந்த குழந்தைய அல்ஹம்துலில்லாஹ் அதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது அந்த குழந்தைய முகத்தை பார்த்தாலே நம்மளுடைய வலி வேதனை நம்ம பட்ட கஷ்டம் எல்லாமே பறந்து போயிடும். அந்த மாதிரி தான் ஒரு விஷயம், அந்த மாதிரி தான் இந்த யூடியூபும். அதனால் எந்த ஒரு விஷயமும் கஷ்டப்படாமல் வராது. கஷ்டப்பட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் அந்த காசை செலவு பண்ணீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் அது உங்களுக்கு ஒரு மன திருப்தியை கொடுக்கும். அதனால் எந்த ஒரு சகோதரி பிற மத சகோதரிகள் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. நான் இது யூடியூப்காக உங்கள் உடம்ப வந்து இன்றைக்கி ஒரு சகோதரி வந்து ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாங்க. நாலு வருஷம் ஆகியும் மானிட்டேஷன் ஆகலை, அதனால் ரொம்ப எனக்கு மன வேதனையாக இருக்குது, இதனால் குடும்பத்தில் பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையாக நினச்சாங்க. இதுக்காகெல்லாம் ஒரு மனிதர் வந்து குடும்பத்தில் சண்டை போடுவாங்களா? யூடியூபுக்குள்ள யூடியூப்பில் பணம் வரதும் வராததும் நம்ம போடுற வீடியோவை பொறுத்து, மக்கள் வியூஸ் பார்க்குறத பொறுத்து இருக்குது. இதுக்காக குடும்பத்தில் சண்டை வரத்துக்கு வேலை இல்லை. ஆனால் ஒரு சில மனிதர்கள் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க போல இருக்குது. அந்த பெண்மணி, இந்த வயதான பெண்மணி தான் பேசுனப்போ எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா அந்த மாதிரி பேசுகிறாங்க, அந்த அளவு அந்த ஹஸ்பண்ட் வந்து இந்த பெண்மணியை டார்ச்சர் பண்ணுறாங்களா அப்படின்ட்டு ஒரு கவலை இருந்துச்சு. அதுக்காக மக்களை, எனக்கும் இப்போ யூடியூப்பில் எந்த ஒரு ஏர்னிங்ஸும் வரல. அது வரும்போது வரட்டும் அப்படின்ட்டு நான் அமைதியாக என்னுடைய வேலையை அல்ஹம்துலில்லாஹ் வேலை பார்க்குறேன். என் குடும்பத்துக்கும் வேலை நான் நேரத்தை ஒதுக்குறேன், வீடியோக்கும் ஒதுக்குறேன். நம்மளுடைய வேலையை அல்ஹம்துலில்லாஹ் ரொட்டேட்டிங்காக போய்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி என்ன மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் இருக்க முயற்சி பண்ணுங்கள். லைம் அப்படியே காசு வரலன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. வந்தாலும் அதிகமாக வந்தாலும் இன்னமும் வீடியோவிலேயே ஃபோக்கஸ் பண்ணி குடும்பத்தை விட்டுறாதீங்க. அதனால் அல்ஹம்துலில்லாஹ் வீடியோவுக்கு தனியாக கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க, குடும்பத்துக்கு தனியாக கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க. அதனால் வீடியோவுக்கு ரொம்ப ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் பண்ணதுனால குடும்பத்தினால் கவனிக்க முடியலன்னு அந்த பெண்மணி சொன்னாங்க. அதனால் எந்த ஒரு விஷயத்துலையும் ரெண்டு பக்கமும் சமமாக இருங்க. இந்த பக்கமே சாஞ்சிடாதீங்க, பணம் வரப்போகுதுன்ட்டு அந்த பக்கமும் சாஞ்சிடாதீங்க. அதனால் எந்த நிமிஷமும் பேராசைப்படாதீங்க. பேராசை பெரும் நஷ்டம். அதனால் வர வரது வரட்டும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு இருக்க முயற்சி பண்ணுங்கள். இந்த பதிவு வந்து யூடியூப் வந்து யூடியூப் மூலயமா சம்பளம் வரலன்னு வருத்தப்படுற சகோதரிகளுக்காக தான் சொல்கிறேன். அதனால் எந்த விஷயமும் பொய் சொல்லி வீடியோ போடாதீங்க. உங்களுடைய ஓன் ஃபேஸை காட்டி உண்மையை சொல்லி நேர்மையாக இருங்க. நேர்மைக்கேற்ற பலன் எப்போவுமே இறைவன் கண்டிப்பாக நமக்கு நல்லது தான் கொடுப்பான். அதன் மூலியமாக இந்த கஷ்டப்பட்டு இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இந்த காசை நம்ம வாங்கி செலவு பண்ணும் பொழுது அதுக்கேற்ற பலனை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம பெறுவோம். அதனால் தைரியமாக இருங்க. நீங்களும் தைரியமாக இருங்க, நானும் தைரியமாக இருக்கேன். அதனால் சூப்பர் thanks வந்து போடலன்னா வருத்தப்படாதீங்க. உங்கள் சேனலுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உங்கள் சேனலுக்கு நீங்களே சூப்பர் thanks போட்டுக்கோங்க. கடைசிக்கு நேரத்தில் இந்த மாதிரி தொண்ணூத்தொம்பது டாலரு அடுத்த மாதம்தான் வரும்னு சொல்லி நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணீங்கன்னா தொண்ணூத்தொம்பது டாலருக்கு நீங்கள் ஒரு இரநூறுவா போட்டு அதை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அது நூறு டாலர் தாண்டினா தானே வித்ட்ரா ஆகும்னு சொல்கிறாங்க, அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா சூப்பர் thanks வந்து மோஸ்ட்லி உங்கள் காசே அதிகமாக போடாதீங்க, வேறு யாரையாவது விட்டு போட விடுங்க. இல்லை உங்கள் வீடியோவில் ஒரு வாட்டி நீங்கள் போட்டுக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ் ஒரு வாட்டியும் இல்லை பல வாட்டியும் இல்லை போட்டுக்கலாம். ஆனால் வீடியோ பார்க்கும் பொழுதே சூப்பர் thanks போடுங்க, வீடியோ கட் பண்ணிடாதீங்க. அது ஒரு சிறிய தகவல். வீடியோ கட் பண்ணிவிட்டு அந்த காசு உங்களுக்கு போன காசு திருப்பி வந்துடுது உங்களுக்கே, வேறு எங்கேயும் போகாது. போனால் உங்கள் டாலருக்கு போகும், இல்லைன்னா திருப்பி வந்துடும். அதனால் பார்த்து கொஞ்சம் யூடியூப்பில் கவனமாக இருங்க. இதை நினச்சி கவலைப்படாதீங்க. நேர்மைக்கேற்ற பலன் எப்போவுமே சிறப்பாக தான் அமையும். அதே மாதிரி கஷ்டத்துக்கேற்ற பலன் நல்லா சிறப்பாக கொடுப்பான். கஷ்டத்துக்கு அப்புறம் நமக்கு இனிமையை கொடுப்பான். அதனால் தைரியமாக சந்தோஷமாக இருங்க மாற்று மத சகோதரிகளே. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மெயினாக போடுறேன். முஸ்லீம் பெண்மணி சொல்கிறாளே கேட்போம் கொல்லுவோம் அப்படின்ற ஒரு எய்மில் இருந்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீடியோ கேளுங்க. எப்போவுமே மனிதர்கள் மேலே நம்ம எப்போவுமே இரக்கத்தோடு தான் நம்ம இருப்போம். இந்த மதம் அந்த மதம் அப்படியெல்லாம் எங்களுக்கு கிடையாது. எந்த மதமும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் படைத்த மனிதர்கள் தான். அதனால் அல்லாஹ் ப அல்லாஹ் மனிதர்கள் மேலே இரக்கம் காட்ட சொன்ன மாதிரி எந்த மனிதர் மேலேயும் இரக்கத்தை இரக்கத்தை காட்டுற உரிமை எங்களுக்கு இருக்குது. அவங்கள்ட்ட நல்ல விதமாக பழகிற ஒரு தன்மையும் என்கிட்ட இருக்குது. அதனால் எனக்கு ஒரு மனசு கஷ்டமாக இருந்துச்சு, இந்த சகோதரி எப்படி நம்ம காண்டாக்ட் பண்ணுறதுன்னு சொல்லாமல்.